காவல்துறையோட துணை இல்லாம கஞ்சாவை எப்படி இங்க விற்க முடியும் அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பிச்சா. அப்போ எல்லா இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இதை வந்து தடுக்கணும்னு சொல்லிடுச்சு. ஆனா தமிழ்நாடு அரசு தடுத்துச்சா? கஞ்சா புழக்கத்தை ஒழிச்சிட்டாங்களா? மெத்து வியாபாரத்தை ஒழிச்சிட்டாங்களா? இல்ல இல்ல.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவு தினம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
ராஜீவ்காந்தியுடைய படுகொலைக்கு இது வரைக்கும் தீர்வு எட்டப்படலை. அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் நீங்க செய்யாம வெற்று அறிக்கை கொடுத்துட்டு நீங்க கடந்து போயிட்டு ஸ்டாலினை புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்னா அவர் ஆத்மா பார்த்து கொண்டே இருக்கும். மக்களுக்குள்ள மதத்தின் மூலம் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணி அவர்களை தூண்டுறது, உணர்வு ரீதியாக ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி இவர்கள் வந்தால் இவர்கள் இப்படி செஞ்சிருவாங்க, கோயில் இடிச்சிருவாங்க, தாலி ஏற்றுருவாங்க, எல்லா காசு பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவாங்கனாக்கா, இப்போ 10 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பிஜேபி கடைசி வரை அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த 10 வருஷத்துல ராமர் கோயிலை கட்டினீங்க, ராமர் வச்சு ரூம் வரை கிளப்புனீங்க, இதை தாண்டி நீங்க என்ன மக்களுக்கு செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் ஜீரோ. அண்ணாமலை சொல்றாரு ராகுல் காந்திக்கு பெரிய லெவல்ல ஸ்ட்ராட்டஜி தெரியலன்றாரு. சரி, நீங்க தான் புலனாய்வு புலியில, நீங்க சொல்லுங்க, காங்கிரஸ் எத்தனை மசூதிகள், எத்தனை கோயில்களை இடித்திருக்கிறது, எத்தனை சிறுபான்மை நபர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது, பிஜேபி எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறது?
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோர். நலம் கிலோர்.
இப்போது மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை வந்து சிபிசிஐடிக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இரட்டை குவளை முறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து தமிழ்நாடு அரசு இரட்டை குவளை முறை எங்கேயுமே கிடையாதுன்ற மாதிரி அவங்க ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த நிலையில் அதுக்கு உங்களால் ஊர்ஜிதமாக பதில் சொல்ல முடியுமாங்கிற கேள்வி எழுப்பிட்டு தான் அந்த ஆர்டரையும் போட்டிருக்கிறாங்க. இரட்டை குவளை முறை இன்னும் தமிழ்நாட்டில் அப்படியே தான் இருக்குதா?
இரட்டை குவளை முறை இல்லைன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமான்னு தமிழ்நாடு அரசிடம் நீதிபதிகள் கேள்வி கேட்ட பொழுது அவர்களிடம் பதில் இல்லை. ஏன்னா நீங்கள் வேங்கைவயல் பிரச்சாரமாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுலேருந்து நாங்குநேரி, புதுக்கோட்டை எல்லா இடத்துலையும் சரி இந்த இரட்டை குவளை முறை பிரச்சனையும் சேர்ந்து இருந்தது. பல இடங்கள்ல இந்த இரட்டை குவளை முறை இன்னும் நடைமுறையில் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இதை துரிதமாக நீங்கள் ஆய்வு செய்யுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இன்னைக்கு சிபிசிஐடி என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? 8 சிபிசிஐடி அவர்கள் வந்து 8 மாவட்டங்களில் போயிட்டு போயிட்டு எல்லா டீ கடையிலையும் உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு உள்ளபடி இது தெரியாதா? தமிழ்நாடு அரசு இல்லைன்னு மறுக்குது இல்லை. ஒன்றும் இல்லை, இரட்டை குவளை முறை எங்கெல்லாம் இருக்கு அங்கெல்லாம் எல்லாம் பிடிச்சி ஒரு வாட்ஸ்அப் லிங்க் ஒரு ஒரு நம்பர் கொடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாரும் வாட்ஸ்அப் பண்ணுங்க வீடியோ எடுத்துன்னு சொன்னாக்கா அடுத்த நிமிஷம் வராது.
ரொம்ப ஈஸியாக கண்டறிஞ்சு அரசாங்கம் அதை கலைஞ்சிடலாம்ல. அரசாங்கம் இதை முன்னெடுக்கணும். ஒவ்வொரு முறையும் நீதிமன்றமே எல்லாத்துலையும் தலையிட்டு தலையிட்டு இதை வந்து சரி செய்ய சொல்லுவாங்க. நீதிமன்றம் தான் சொல்லிச்சு ஏற்கனவே. அதே மதுரை நீதிமன்றம், மதுரைக்காரன் தைரியமா பேசுவான்றதுக்கு அது ஒரு உதாரணம் ஆகி போச்சு. காவல்துறையோட துணை இல்லாம கஞ்சாவை எப்படி இங்க விற்க முடியும் அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பிச்சா. அப்போ எல்லா இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இதை வந்து தடுக்கணும்னு சொல்லிடுச்சு. ஆனா தமிழ்நாடு அரசு தடுத்துச்சா? கஞ்சா புழக்கத்தை ஒழிச்சிட்டாங்களா? மெத்து விவகாரத்தை ஒழிச்சிட்டாங்களா? இல்ல இல்ல, இது வரைக்கும் முற்றிலும் உங்களால் ஒழிக்க முடியல. ஒழிக்க முடியலன்றதை தாண்டி எதற்காக புதுசு புதுசாக ஒரு அடுத்தடுத்து புதுசு புதுசாக சரக்கு நீங்கள் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறதும், அடுத்து புதுசாக பியர் கொண்டு வந்து அறிமுகப்படுத்த போறேன்னு சொல்றதும், என்ன செய்ய காத்திருக்கீங்க தமிழ்நாட்டிலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்கள் மீது கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கணும். ஒரு நபர் வந்து எங்களுக்கு வேணாம் அந்த விஷயத்தைன்னு சொன்னாக்கா, போதையில கூட ஒரு ஆசாமி போய் இப்போ வந்து புகார்லாம் கொடுத்தாராமே, கேள்விப்பட்டீங்களா நீங்க? அப்படி ஒரு விவகாரம் கேள்விப்பட்டேன். போதையில கொண்டு போய் இந்த சாராயம் வேணான்னு மனு கொடுக்க போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன். அவன் குடிக்கிறனே சொல்றான் அது வேணாம். இன்னொரு குடிகாரன் ரெண்டு காவல்துறை நடு ரோட்ல உட்காந்துட்டு ஒரு பிரச்சனை பண்ண ஒரு காணொலி பார்த்தீங்களா? நீ என்னத்துக்குடா விற்கிற, நான் குடிக்கிறேன் அதனால தான் நான் குடிக்கிறேன்ட்டு. ஸோ நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், மோஸ்ட் அவைலபிலிட்டி தான் மோஸ்ட் யூசேஜ். நீங்க அந்த அவைலபிலிட்டியை குறைப்பதற்கான வேலையை ஒரு அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் மக்களுக்கு எதை கொடுக்கணும்னு ஒரு திட்ட வடிவமே இல்லை பார்த்தீங்களா? எதுலெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியும்? பாலாக இருந்தாலும் கொழுப்பு திருடலாம், ஆறா இருந்தாலும் மண்ணை திருடலாம். இப்படி போயிட்டு இருந்துச்சுனாக்கா எப்படி உருப்படும் தமிழ்நாடு? இப்போ நீதிபதிகள் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் அரசாங்கம் வந்து என்ன சொல்ல போகிறதுன்றதை தாண்டி இதற்கு மேலேயாவது உதயநிதி இது எல்லாத்தையும் நேரடியாக கண்காணிக்கணும். இதை எப்படி கலையணும்னு பார்க்கணும். இப்போ இருந்து நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி துரிதமாக நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நாளைக்கு ஒரு தலைவனாக வந்து இங்கே வந்து நிற்க முடியும். அப்போது இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையை மறைக்க முயற்சி செய்யக்கூடாது. அதை வந்து துடைச்சி எறிஞ்சிட்டு புதுசாக அந்த விஷயத்துக்கு தீர்வு காண பார்க்கணும். அப்படி செஞ்சீங்கன்னா 2026 உதயநிதிக்கு ஒரு வாய்ப்பு. இல்லைனாக்கா இதோட முடிஞ்சு 10 வருஷத்துக்கு திமுக முடிஞ்சு.
இப்போது இந்த விஷயத்தோட கடைசியாக என்ன, இன்றைக்கி வந்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவு தினம். ராகுல் காந்தியும் இங்கே ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தியுடைய, ஏன்னா நீங்கள் காங்கிரஸ்காரராக இருக்கிறனால அவருடைய அந்த மரணம் அப்படின்றது எப்படி நிகழ்ந்துச்சு அப்படின்றது தெரியும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் அவருடைய ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த ஆட்சியை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அவருடைய நினைவு தினம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
சார், இன்னைக்கு டெக்னாலஜி இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு வளர்ந்து நம்ம கையில் எல்லா கையிலையும் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி மொபைல் ஈஸியாக வந்துச்சு. நம்ம வந்து இன்டர்நெட்டாக இருக்கட்டும் எல்லாத்தையும் யூஸ் பண்ணோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ராஜீவ்காந்தி அவர்கள். அவர் எப்படிப்பட்ட ஒரு தலைவர்னாக்கா, மக்களை வந்து அவரை சந்திக்கணும்னு நினைக்கும் பொழுது அவர் காவல்துறைக்கு சொல்லக்கூடிய விஷயம், எல்லா மக்களையும் அனுமதியுங்கள், மக்கள் என்னோட இயல்பாக வந்து பழகணும்னாக்கா அனுமதிங்க அப்படின்றதான் அவர் சொல்றது. நீங்க எனக்கு பாதுகாப்பு தரணும்னா செக் பண்ணிக்கோங்க, தவறு கிடையாது. ஆனால் எந்த மக்களையும் தடுக்காதீர்கள். இன்றைக்கு நான் கேட்குறேன், ராகுல் காந்தி இன்றைக்கு வந்து அவருடைய தந்தையார் எப்படி இருந்தார், ராஜீவ்காந்தி இருந்தாரோ அது போலவே மக்களை வந்து நேரடியாக சென்று பார்க்குறாரு. நீங்கள் சாதாரண ஒரு சலூன் கடையில் உட்காந்து ஒரு சலூன் பண்ணுறதா இருக்கட்டும், மக்களோட மக்களை வந்து பாரத் ஜோடோ யாத்திரை நடந்து போகிறதா இருக்கட்டும், அவளை வந்து ரொம்ப ஆக்சஸாக இத்தனைக்கும் இதே தமிழ்நாட்டில் அவர் தந்தையாருடைய மரணம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது மிக கொடூரமான முறையில். அதை தாண்டி அவர் எந்த அளவுக்கு வந்து தன் தந்தையை பின்பற்றாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்படிதான் இருந்தார் ராஜீவ்காந்தி. இங்கே ராஜீவ்காந்தி முதல் முதல்ல அன்றைக்கு அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் போவதற்கு முன்பாக இங்கே நேரு சிலைக்கு மாலை போட்டுட்டு போகும் பொழுது பூந்தமல்லியில் ஒரு கூட்டத்தில் அவருடைய தாயாருடைய சிலையை பார்த்துட்டு இறங்கி மாலை போட்டு அங்கே ஒரு நிகழ்வுல கலந்து கொள்ளும் பொழுது திரளாக மக்கள் வந்து அவரை சந்திச்சு ஒரு பட்டு அந்த ஆடைகள்லாம் போட்டு அவரை செய்யும் பொழுது ஒரு எம்ஜிஆர் ரசிகர் அதிமுககாரர் எம்ஜிஆருடைய போட்டோ கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை வாங்கி தன் காவல்துறையிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்றாரு, பாதுகாப்புல இருக்கிற பத்திரமா வைக்க சொல்றாரு உள்ள. அன்றைக்கு அது ரொம்ப பேசும் பொருளாக மாறுச்சு. அதாவது எந்த கட்சி சார்ந்த நபராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் ராஜீவ்காந்தியை நேசிக்கக்கூடிய அளவில் அவர் இருந்தார், ஒரு பெரிய தலைவராக. அதே மாதிரி எந்த கட்சியை சார்ந்த நபராக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிசை இப்போ எம்ஜிஆருடைய போட்டோ கொடுக்கும்பொழுது வாங்கி அன்போடு வச்சுக்கிட்டு அப்படி ஒரு நல்ல ஒரு தலைவர். அவர் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவருடைய மரணம்ன்றது ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு. இந்த நொடி வரைக்கும் அதற்கு தீர்வு கட்டப்படுச்சா? யார் உள்ளபடி கொன்றார்கள்? இதற்கு என்னன்றது அரசாங்கம் இது வரைக்கும் எந்த தீர்வு அதை எட்டுச்சா? அதை எட்டாம நீங்க அவர் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியோ நிரபராதியோ அதுல வந்து இருந்த நபர் பேரறிவாளன் இல்லையா,
பேரறிவாளன் கூட கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் இருந்தாங்க.
அவரை கூப்பிட்டு முதல்வர் உட்காந்து டீ பார்ட்டி கொடுத்து கட்டி பிடிச்சி ஆளை தழுவி பேசின விஷயமாக இருக்கட்டும், இன்றைக்கு காமராஜர் ஆட்சி கொடுக்கிறார் ஸ்டாலின் சொல்லக்கூடிய செல்வ பெருந்தகையோ EVKSோ இது வரைக்கும் தன் தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஏன் இது வரைக்கும் ஒரு நீதி கேட்டு ஒரு போராட்டம் பண்ணல? ஏன் பண்ணல? நீங்க செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கோயம்புத்தூர்ல போய் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல. காங்கிரஸ் மட்டும் பண்ணல சார், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ எல்லா நபரும் கோயம்புத்தூர்ல வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க. ராஜீவ்காந்தியுடைய படுகொலைக்கு இது வரைக்கும் தீர்வு எட்டப்படலை. அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் நீங்க செய்யாம வெற்று அறிக்கை கொடுத்துட்டு நீங்க கடந்து போயிட்டு ஸ்டாலினை புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்னா அவர் ஆத்மா பார்த்து கொண்டே இருக்கும். கர்மா என்னைக்குமே ரிட்டர்ன்ஸ். பதில் அவங்களுக்கே புரியும்.
நிச்சயமா சார். இப்போது 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. இந்த 5 கட்ட தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஏன்னா பிரச்சாரத்தில் அவர் பேசின விஷயமா இருக்கட்டும், SC ST மக்களுடைய அந்த ரிசர்வேஷன் எடுத்து முஸ்லீம்கள்ட்ட காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கொடுத்துரும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவிலை, ராமர் கோவிலை இடிச்சிருவாங்க, மீண்டும் ராம்லல்லாவை கூடாரத்துக்கே மாற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இவருடைய பிரச்சாரத்தினுடைய இது அப்படின்றது நாளுக்கு நாள் ஒவ்வொரு கட்டத்துக்கு போதும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் போணுச்சு. இருந்தாலும் இதை இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறது, மோடிக்கு அந்தளவுக்கு பயம் வந்துருச்சு, அதனால தான் அந்தளவுக்கு அவர் பேசுகிறாரு, அவருடைய பேச்சு அப்படின்றது ஒரு நிலையற்ற பேச்சாக, ஒரு நிதானமற்ற பேச்சாக நீ மாறி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க. பாஜகவுடைய பிரச்சாரம் ப்ளஸ் பிரதமருடைய பேச்சை எப்படி பார்க்குறது?
பிஜேபி ஆட்சியில் கோயில்கள் மசூதிகள் இடிக்கப்பட்டதா? காங்கிரஸ் ஆட்சியில் கோயில்கள் மசூதிகள் இடிக்கப்பட்டதா? ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். யாருடைய ஆட்சியில் அதிகமான மத வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள் தாக்கப்பட்டது, இடிக்கப்பட்டதுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. பிஜேபியை சார்ந்த ஒரு வேட்பாளர் மசூதியை பார்த்து அம்பு விட்ட காணொலியை நீங்க பார்த்துருப்பீங்க. இது ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம். அதாவது ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஆள், ஒரு சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவனாக இருக்கணும். ஒரு மதத்தை வச்சு ஒரு அரசியல் செஞ்சு மக்களுக்குள்ள மதத்தின் மூலம் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணி அவர்களை தூண்டுறது, உணர்வு ரீதியாக ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி இவர்கள் வந்தால் இவர்கள் இப்படி செஞ்சிருவாங்க, கோயில் இடிச்சிருவாங்க, தாலி ஏற்றுருவாங்க, எல்லா காசு பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவாங்கனாக்கா, இப்போ 10 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இது வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஆட்சியில் எந்த கோயில்கள் இடிக்கப்பட்டது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா பிஜேபி ஆட்சியில் மசூதியில் இடிக்கப்பட்டதா இல்லையா? இஸ்லாமிய நபர்கள் தாக்கப்பட்டார்களா இல்லையா? சிறுபான்மை நபர்கள் தாக்கப்பட்டார்களா இல்லையா? அவர்கள் உணவு கலாச்சாரத்தில் கை வச்சிங்களா இல்லையா? அவர்கள் மீது சிறுநீரகம் இருந்தீங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பிஜேபி கடைசி வரை அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த 10 வருஷத்துல ராமர் கோயிலை கட்டினீங்க, ராமர் வச்சு ரூம் வரை கிளப்புனீங்க. இதை தாண்டி நீங்க என்ன மக்களுக்கு செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் ஜீரோ. இதற்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்வார் சொல்லுங்க? அண்ணாமலையால என்ன பதில் சொல்ல முடியும்? அண்ணாமலை சொல்றாரு ராகுல் காந்திக்கு பெரிய லெவல்ல ஸ்ட்ராட்டஜி தெரியலன்றாரு. சரி, நீங்க தான் புலனாய்வு புலியில, நீங்க சொல்லுங்க, காங்கிரஸ் எத்தனை மசூதிகள், எத்தனை கோயில்களை இடித்திருக்கிறது, எத்தனை சிறுபான்மை நபர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது, பிஜேபி எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறது? நீங்க குஜராத் கலவரத்தை எடுத்துக்கொள்ளலாம், பல்கிஸ்பான் விவகாரம் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சின்ன குழந்தைய வந்து கோயிலுக்குள்ள வச்சு கற்பழிச்ச விஷயமா எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு இடத்துலையும் பிஜேபியோடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் சார்ந்து மதம் சார்ந்து கலவரத்தை தூண்டி ஒரு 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 என்ன சொல்றது, மக்களுக்குள்ள ஒரு பிரிவினவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வரலாற்று பிழையை இன்னைக்கு செஞ்சிருக்கீங்க. ஒரு தலைவர் எந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தக்கூடாதோ அந்த வார்த்தையெல்லாம் மோடி பேசிக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா, வாஜ்பாயை எந்த இடத்தில் வைத்து பார்த்தாங்க? பிஜேபியா இருந்தாலும் வாஜ்பாய் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, அதே மரியாதையும் இருக்கு. ஆனா நீங்க பேசக்கூடிய பேச்சு வரலாற்றுல உங்களுக்கு எந்த மாதிரியான எதிர்வினை ஏற்படுத்தும், உங்களை என்னவாக பார்ப்பாங்க மக்கள் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பிஜேபினாலே மதம் சார்ந்த கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு ஐக்கானை நான் மாற்றுவதற்காக தமிழ்நாட்டில் முயற்சி எடுக்கின்றீங்க அண்ணாமலை. இப்போ மோடி சொல்வதற்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? நீங்களே செஞ்சிருக்கீங்களே, பிரச்சாரத்திற்கு போகும்பொழுது ஒரு பட்டியலத்திற்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு செய்திகள் எப்படி போட்டீங்க? அண்ணாமலை பட்டியலத்திற்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டாரு, நாளைக்கு அண்ணாமலை அதே எல்முருகன் வீட்டில் உட்காந்து சாப்பிடும்போது இதே வார்த்தையை பிரயோகப்படுத்துவீங்களா? அண்ணாமலை எல்முருகன் என்ற பட்டியலத்திற்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டாருன்னு சொல்லுவீங்களா? அன்னைக்கு மட்டும் மத்திய அமைச்சர் தானே சொல்லுவீங்க. அப்போ நீங்க ஒரு நபரை என்னவாக பாக்குறீங்கனாக்கா, அவன் பலம் பொருந்திய நபராகவோ அல்லது பணம் படைத்த நபராக இருந்தாக்கா அவனை சொல்லக்கூடிய வார்த்தை சொல்லாடல் வேற மாதிரியும், ஒண்ணுமில்லாத பாமரனா இருந்தாக்கா அவன் நீங்க கையாளக்கூடிய விதம் வேற மாதிரி இருக்குனாக்கா, அப்ப திமுக, அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிஜேபி நீங்க வளர்றேன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த மாதிரி முன்னெடுப்பு செஞ்சு நீங்க வளர்றதா இருந்துச்சுனாக்கா நீங்க வளராமே போயிடுறது ரொம்ப நல்லது. இது யாருக்கு பிரயோஜனப்படும் நினைக்கிறீங்க? இது அண்ணாமலைகிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க அண்ணாமலை தமிழ்நாட்டை சார்ந்த நபர், நம்மளுடைய மண்ணுடைய தன்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்த மண், இந்த மக்கள் வந்து வடநாட்டு மண், வடநாட்டுக்காரன் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி, இங்க இருக்கக்கூடிய மக்களை பற்றி, இங்க இருக்கக்கூடிய மத வழிபாடு பற்றி, இங்க இருக்கக்கூடிய இயற்கைகளை பற்றி, சிற்பங்களை பற்றி எல்லாம் தெரிந்த ஒரு மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இங்கே வந்து மத அரசியலை பண்ணுவதற்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா இது மிகப்பெரிய தோல்வி தான் உங்களுக்கு கொடுக்கும்.
இல்லை, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. ஒரு டிவி சேனலில் சொல்லும் பொழுது, நான் வந்து முஸ்லீம்களை என்னை பிரிக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு வந்து நாங்கள் அந்யோன்யமாக இருக்கோன்ற மாதிரியான கோர்ட்டில் தான் பேசுகிறாரு. நான் இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்கள்ட்ட நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒப்படைச்சிருவாங்கன்ற மாதிரிலாம் அப்போது பேசியிருந்தார். அதாவது காங்கிரஸை விமர்சனம் பண்ணி பேசும் பொழுது. இப்போ இதெல்லாம் வந்து கோட் பண்ணது நான் முஸ்லீம்களை நோக்கி நான் சொல்லலை அப்படின்றதையும் அவர் வெரிஃபை இது பண்ணி திரும்ப ஒரு கிளாரிஃபிகேஷன் வேறு கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பேசுனதுக்கு அப்படியே நேர்மாறாக இருக்குது.
சரி, மோடி ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். ஒரு லாங்குவேஜை கற்றுக்க எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் பிறந்த அண்ணாமலை வந்து அஞ்சு லாங்குவேஜ் 5 விதமாக பேசுகிறாருனாக்கா அவரால் கற்றுக்க முடிஞ்சல. நீங்கள் ஒரு பிரதமர் இருக்கீங்க, உலக நாடுகள் முழுக்க செல்றீங்க, நீங்கள் முடி வெட்டுறதுக்கு ஒரு ஆளை வச்சு அதை வீடியோ எடுத்து போடுறீங்கல்ல, நீங்கள் போடுற கோட்டுக்கு ஒரு வீடியோ எடுத்து ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து போடுறீங்க, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வச்சு தனியாக ஒரு டீம் வச்சு போடுறீங்களே, தமிழை கற்றுக்கொள்வதற்கு ஒரு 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 மொழிபெயர்ப்பாளரை வச்சு தமிழ் என்ன வரைக்கும் கற்றுக்க முடியாதா? 10 வருஷத்துல சரளமாக 10 வார்த்தை பேசுறதுக்கு உங்களுக்கு கற்றுக்க முடியாதா? அதவே செய்யாமல் இங்கே வந்து தமிழ் தமிழ்னு ஒரு கதையை சொல்லிட்டு இங்கே வந்து நான் வந்து தமிழை கற்றுக்க முடியாதனால வருத்தப்படுறேன்னு சொல்றீங்க, வெக்கப்படுறேன்னு சொல்றீங்க. ஆனால் இது எவ்வளோ பெரிய நாடகம்னா அதற்கான முன்னெடுப்பு நீங்கள் எடுக்க தயாராகலை. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்தி பேசுறீங்க. உள்ளபடி ஒரு விஷயத்தை மாற்றணும், திரையிட்டு மறைப்பது மோடிக்கு ரொம்ப கைவந்த கலை. குஜராத்தில் எப்படி வந்து வெளிநாட்டு நபரை சார்ந்த நபர்களை உள்ளே வரும்போது திரையிட்டு மறைச்சிங்களோ அது போல் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் போய் எல்லா விஷயத்தையும் திரையிட்டு மறைப்பது, சொல்லாடல் ஒரு சொல்ல சொல்லிட்டு அது இல்லைன்னு சொல்றது, மக்கள் மேலே ஒரு இம்பாக்ட் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு அதிருப்தி வந்து இப்படி பேசுகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது மோடிக்கு கை கொடுக்கவே கை கொடுக்காது. நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்வது போல 75 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிரதமராக இருப்பதற்கோ தலைவராக இருக்கிறதுக்கோ
இருக்க முடியாது, அமித்ஷா வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அமித்ஷாலாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்லை, அவர் அப்படி சொல்றாரு.
அவர் சொல்லுவார், நீங்கள் ஐக்கான்றது இன்னைக்கு வந்து மோடியை வச்சு தான், அமித்ஷா வச்சுலாம் கிடையவே கிடையாது. அப்போ நாளைக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள யாவது நல்லது செஞ்சுட்டு போங்க, புரியுதுங்களா? என்னைக்குமே நம்ம அவங்களுக்கும் சொல்றதான் கர்மா ரிட்டர்ன்ஸ், அதை ஞாபகம் வச்சுட்டு செய்யுங்க. இன்றைக்கு பெரும் தலைவர்கள்லாம் எப்படின்றதுக்குள்ளேயும் மறைஞ்சு போகக்கூடிய காணொலி பார்த்தோம், கரெக்டுங்களா? இப்போ ஒரு ஹெலிகாப்டர் விபத்து ஒன்று நடந்தது, ஈரான் அதிபர் ibrahim அவர் இறந்த விஷயமா இருக்கட்டும், பெரும் தலைவர்கள் எல்லாத்துக்கும் இந்த மண் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே கற்பிக்கிற ஒரு விஷயம் என்ன, பிறப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கு, இறப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கு.
ஈரான் அதிபர்
அந்த அந்த இறப்பட்ட காலத்துல ஒரு மனிதன் வந்து தன்னை ஒரு தலைவனாக எப்படி முன்னெடுத்துக் கொள்ளணும்னாக்கா ஹிட்லர் மாதிரி முன்னெடுத்துக் கொள்ள முடியும். அப்துல் கலாம் போலையும் காமராஜர் போலையும் கக்கன் போலையும் விவேகானந்தர் போலையும் அம்பேத்கர் போலையும் நீங்க வந்து முன்னெடுக்கலாம். அப்போ நீங்க தான் எந்த ரோல் பிளே பண்ணணும்னு முடிவு பண்ணணும். அந்த ரோல் பிளே பண்றதுக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தி அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்துட்டீங்கனாலே நீங்க காலத்துக்கும் அழிய முடியாத ஒரு நல்ல தலைவராக இருப்பீங்க. அப்துல் கலாம் மறைவின் பொழுது இந்த காலத்துல அவர்கிட்ட இருந்த துணி எத்தனை துணின்னு தெரியும், 2 செட்டு. அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருந்துச்சுன்னு தெரியும். காமராஜர் மறையும் பொழுது 160 ரூபா இருந்துச்சு, 2 செட்டு துணி இருந்துச்சு, இவ்வளவுதான். இது போன்ற ஒரு தலைவராக நீங்க இருந்தீங்கன்னாக்கா வரலாறு உங்களை வாழ்த்தும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்றேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றிகளோ.